யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்தினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திறந்து வைக்கவுள்ளார்.
வடக்கு மாகாண மக்கள் கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு குடியகல்வு அலுவலகம் திறந்து வைக்கப்பட உள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியாக அனுர பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியடைவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்தே ஆரம்பிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாண வருகை தரும் ஜனாதிபதி காலை 8:30 மணியளவில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பிக்க உள்ளார். யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்படவுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ் பிரதேச அலுவலகத்தினை இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை 9:30 மணியளவில் திறந்து வைக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி மண்டைத்தீவில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்திற்கான ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி யாழ் பொது நூலகத்திற்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்யவுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை நேரில் பார்வையிட வாய்ப்புள்ளதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார்.